பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் ஆண்களை மாதிரி பெண்களுக்கு முகத்துல மீச வளர்ற அப்படின்னு சொல்ற பிரச்சனை. இந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷனை நிறைய இடத்துல நீங்க தேடி இருப்பீங்க. பட் அதுக்குரிய ஆன்சர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது குறைவா இருக்கும். நீங்க ஜென்ஸா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும் வீக்லி ஃபுல்லா வந்து நீங்க ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படும். அது ஒரு ஆயில் ட்ரீட்மெண்டாவோ இல்லாட்டி பாடி மசாஜாவோ இல்லாட்டி ஸ்டீம் பாத்தா கூட இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒரு ரிலாக்ஸேஷனை தேடும் போது பாடி மசாஜ் அப்படின்னு சொல்ற பேர்ல பிழையான விஷயங்கள் நடக்கிற இடங்கள் தான் அதிகமா இருக்கு. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இப்ப உங்களுக்கு நான் ஒரு இடத்தை அறிமுகப்படுத்த போறேன். அடிக்கடி நீங்க ஹிஜாமா செய்யற ஒருத்தரா இருந்தீங்கன்னு சொன்னாலும் இதுதான் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு பிளேஸ். அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஐகா வெல்னஸ் சென்டர் தான் அது. இவங்கள பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு மாகாணத்திலேயே முதல் முதலா ஆயுர்வேதிக் யூனானி சித்த சிகிச்சைகளையும் ஏஸ்தட்டிக் ஸ்கின் ட்ரீட்மெண்டையும் ஆயுர்வேத திணைக்களத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்றுவிக்கப்பட்ட வைத்தியர்களை கொண்டு நல்ல முறையில சக்சஸா ரன் பண்ணி கொண்டு வராங்க. இந்த பிரான்ச், அதாவது பெட்டிக்லோக்குரிய பிரான்ச் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா காத்தான்குடி welcome board கிட்டே தான் அமைஞ்சிருக்கு. இதுல சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா எந்த ட்ரீட்மெண்ட்டை வழங்கினாலும் அது ஆண்களுக்கு ஆண்களும் பெண்களுக்கு பெண்களும் தான் வழங்குறாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன், இந்த ஹார்மோன் பிரச்சனைகளால தேவையில்லாத ரோமங்கள் வளர்ற பிரச்சனை ஒன்று இருக்குது. அதை வந்து இவங்கள்ட்ட லேசர் ட்ரீட்மெண்ட் மூலமாக இதை வந்து அவங்க நிவர்த்தி செய்து கொடுக்குறாங்க. ஸ்கின் பிரைட்னிங்கையும் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் மூலமாக செய்து கொள்ள முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா கார்பன் பீல் லேசர் ட்ரீட்மெண்ட். இது வந்து ஹாலிவுட் ஃபேஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அட்வான்ஸான ஒரு ஸ்கின் ட்ரீட்மெண்ட் தான். இதுல என்ன எல்லாம் செய்யலாம் என்றா ஆயில் வடிகிற தன்மை இருந்தா, பிக்மெண்டேஷன் இருந்தா, ஓபன் போர்ஸ் இருந்தா, இப்படிப்பட்ட பெரும்பாலான ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு வந்து இது ஒரு ட்ரீட்மெண்ட் அமையுது. அடுத்த ட்ரீட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மைக்ரோ டெர்மாபிரேஷன் அப்படின்னு சொல்லி டைமண்ட் பீல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிக்மெண்டேஷன் அதே மாதிரி டெட் ஸ்கின் லேயரை வந்து பீல் பண்ணி எடுக்கலாம். அதையும் தாண்டி உங்களோட முகம் வந்து வெயில்ல சுடுபட்டுச்சு அப்படின்னு சொன்னா அதை கூட இதுல வந்து ட்ரீட்மெண்ட் மூலம் நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கிற பாலுண்ணிகளை கூட நீக்கிறதுக்கு இவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஹைட்ரா ஃபேஷியல் அப்படின்னு சொல்றது. இதுவும் ஒரு அட்வான்ஸான ஸ்கின் ட்ரீட்மெண்ட் தான். இதை நீங்க செய்வதன் மூலமாக ஸ்கின் க்ளோவா இருக்கும், ஸ்கின் ஒயிட்னிங்கா இருக்கும். அதே மாதிரி இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒயிட்னிங் கிரீமை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு நீங்க பிரைட்னிங் எடுப்பீங்களோ அதே அளவுக்கு எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாம இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக ஒரு ஒயிட்னிங்கை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும் அப்படின்னு சொல்லி இவங்க கேரண்டி பண்றாங்க. நீங்க என்னதான் வயது போனாலும் உங்களோட ஃபேஸ் வந்து ஒரு யங்கான தோற்றத்தை வந்து இந்த ட்ரீட்மெண்ட் நீங்க தொடர்ந்து செய்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ட்ரீட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மைக்ரோ நீட்லிங் ட்ரீட்மெண்ட். இது வந்து அக்னி ப்ராப்ளம், பிம்பிள்ஸ் ப்ராப்ளம், பெரிய ஓபன் போர்ஸ் இருக்கிறது, பிக்மெண்டேஷன்ஸ், லேடிஸுக்கு வரக்கூடிய மலாஸ்மா, அதே மாதிரி ஆன்டி ஏஜிங் தெரப்பியா கூட இந்த ட்ரீட்மெண்ட் யூஸ் ஆகுது. அதே மாதிரி தான் ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றது. உங்களோட ஃபேஸ் வந்து சரியான ஆயிலியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி anti ageing, pimple, acne, pigmentation இந்த மாதிரி அந்தந்த பர்பஸுக்கு தேவையான ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி சரியான முறையில் உங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் தருவாங்க. வேற இடத்துல நீங்க சேனலிங் பண்ணும்போது ஒரு 5 to 10 minutes தான் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, உங்களுக்கு ஒரு 30 மினிட்ஸ் சரி குறைஞ்சது உங்களோட நல்லா பேசி உங்களோட பிரச்சனையை வந்து அவங்க ஒப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு தருவாங்க. இந்த விஷயத்துல இவங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லலும். இவங்கள்ட்ட நீங்க போகும்போது அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா மிச்சமே ஈஸியா இருக்கும். அப்பாயின்மெண்ட் புக் பண்றதுக்கு திரையில தெரியற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்கு, சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க ஒரு பருமனான ஆளா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தான் RF and cavitation treatment இருக்குது. இது வந்து உங்களோட கொழுப்பை கரைக்கிறது, வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தான். இவங்க இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை கேரண்டி பண்றாங்க, எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே உங்களுக்கு வந்து 1.5 இன்ச்ல இருந்து 2.5 இன்ச் வரைக்கும் உங்களுடைய வெயிட்டை குறைப்போம் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது சுற்றளவுல. சோ இந்த கேரண்டியை இவங்க உங்களுக்கு தராங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தான் RF and cavitation அப்படின்னு சொல்றது. அதுவும் இவங்கள்ட்ட இருக்குது. அடுத்தது இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை தான் ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்றது. அதுக்கும் வந்து சக்சஸ்ஃபுல்லா இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. மைக்ரோ நீட்லிங் அப்படின்னு சொல்ற ட்ரீட்மெண்ட் மூலமாக ஹேர் க்ரோத்தை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்றாங்க, ஹேர் ஃபாலை வந்து கட்டுப்படுத்துறாங்க. இந்த ஹேர் ஃபாலை கட்டுப்படுத்தி ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ற இந்த ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கேசஸை வந்து இவங்க சக்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட் தான் நீங்க இந்த வீடியோல பாக்குறீங்க. அடுத்த ட்ரீட்மெண்ட் தான் ஆயுர்வேதிக் ஆயில் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றது. உங்களோட உடம்புல இருக்கிற வலி, வேதனை, அதே மாதிரி முள்ளந்தண்டு தொடர்பான சிகிச்சைகள், இந்த விஷயம் எல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள செய்யறாங்க. உங்களுடைய எலும்பு தேய்மானம், சில்லுகள்ல ஏற்படுற தேய்மானம், இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்குறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்ற கண்டிஷன்ல இருந்த கேசஸ், இந்த மாதிரி கேசஸ் எல்லாத்தையுமே இவங்க ஆயில் ட்ரீட்மெண்ட் மூலம் குணப்படுத்தி இருக்கக்கூடிய அதுக்குரிய சான்றுகளையும் அவங்க வந்து காட்டினாங்க. சோ வயது போனவங்களுக்கு வர மூட்டு தேய்மானங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட இந்த ஆயில் ட்ரீட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இந்த ஃபயர் கப்பிங் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றது. ஃபயர் கப்பிங் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தசை பிடிப்பு, அப்படி இல்லைன்னா அவங்களோட தசை வந்து பிளமா இருக்கிறது, அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஸ்போர்ட்ஸ் செஞ்சு இன்ஜரியாக இருக்கிற தசைகள், அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே ஹெவியா வந்து வெயிட் லிஃப்டிங் பண்றவங்களுக்கு வந்து அவங்களோட தசைகள் வந்து ஒவ்வொன்றுமே பிரச்சனையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஃபயர் கப்பிங் மூலமாக ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை வந்து கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு சிகிச்சை முறை தான் பொட்டானி மசாஜ் அப்படின்னு சொல்றது. இந்த பொட்டானி மசாஜ் வந்து ஒரு பெயின் கில்லர் ட்ரீட்மெண்டா தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இருக்கிற வலிகளை வந்து குறைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். உங்களுக்கு என்ன விதமான நோய் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொட்டணி வந்து மாற்றப்பட்டு அந்த பொட்டணி மசாஜ் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அடுத்த ட்ரீட்மெண்ட் தான் ஸ்டீம் பாத் அப்படின்னு சொல்றது. இந்த ஸ்டீம் பாத்ல பாத்தீங்கன்னு சொன்னா வாத பிரச்சனை காரணமாக ஏதாவது ஒரு பெயின் உங்களோட உடம்புல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக குணப்படுத்திக் கொள்ளலாம். தேவையில்லாத கெட்ட நீர் உங்களோட உடம்புல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து வெளியேற்றத்துக்குரியது. சமிபாடு பிரச்சனைகள் இருந்தா இந்த ஸ்டீம் பாத் ட்ரீட்மெண்ட் மூலமாக அதை சரி செய்யலாம். உங்களுக்கு வெயிட் கூடுதலா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வெயிட் லாஸ் பண்றதுக்கும் இந்த ஸ்டீம் பாத்தை வந்து யூஸ் பண்றாங்க. ஸ்டீம் பாத் வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை தரக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்குது. சோ இந்த ட்ரீட்மெண்ட் கூட இவங்கள்ட்ட இருக்குது. என்ன இவங்கள்ட்ட இருக்கிற மெயினான ட்ரீட்மெண்ட்ல ஒன்று தான் வெட் கப்பிங் ஓ ஹிஜாமா ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றது. ஹிஜாமா ட்ரீட்மெண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஏகா வெல்னஸ் சென்டர்ல தான் இலங்கையிலே வந்து முதல் முதலாக வந்து ஒருத்தருக்கு ஹிஜாமா செய்யறதுக்கு பாவித்த கப்பை வந்து இன்னும் ஒருத்தருக்கு பாவிக்க மாட்டாங்க.
ஏன்னு சொன்னா அந்த கப்பை வந்து என்னதான் சானிடைஸ் பண்ணினாலும் கிருமியை தொற்ற நீக்கினாலும் வந்து சில கண்ணுக்கு தெரியாத சில தொற்றக்கூடிய நோய்கள் வந்து இதன் மூலமாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அந்த விஷயத்தை அவங்க செய்யறாங்க. ஒருத்தருக்கு பாவிச்ச கப்பை வந்து இன்னும் ஒருத்தருக்கு பாவிக்காம அந்த கப்பை உரியவருக்கே கொடுத்து திரும்ப அவர் அதை ஹிஜாமா செய்யும் போது அதை யூஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த செட்டப்பை வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விஷயத்தை வந்து இவங்க கடைபிடிக்கிறாங்க. இது வந்து இலங்கையிலே முதல் முதலா ஐகா வெல்னஸ் சென்டர்ல தான் செய்யறாங்க. எல்லா பிரான்ச்சஸ்லயுமே இதை வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க. இது வந்து ஒரு மினி சர்ஜிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றதுனால இதை வந்து ஒரு நல்ல ஹைஜீனிக்கா வந்து இந்த ஐகா வெல்னஸ் சென்டர்ல வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டியே இந்த விஷயத்தை இவங்க கடைபிடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரம் இல்லாம வரிகோஸ், ஆறாத புண், தோல் நோய் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அட்டை பிடித்தல் அல்லது லீச் தெரப்பி கூட இவங்க கிட்ட இருக்குது. என்னால முடிஞ்ச வரைக்கும் தரக்கூடிய விளக்கங்கள் எல்லாத்தையும் தந்துட்டேன். பட் இதை விட நிறைய விஷயங்கள் அங்க இருக்குது. நார்மலா உங்களுக்கு விளங்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லியிருந்தேன். இவங்கள்ட்ட இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா ரீசனபிளான பிரைஸ். அதே நேரத்தில் டாக்டரை நீங்க கன்சல்டேஷன் பண்ணும்போது எடிஷனலா வந்து டைம் தந்து உங்களோட பிரச்சனையை நல்லா உள்வாங்கி தான் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இங்க வழங்கப்படுற ஒவ்வொரு மெடிசனும் வந்து ஆயுர்வேத மெடிக்கல் கவுன்சிலால வந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட மெடிசின் தான் வழங்குறாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்தியாவில இருந்து கொண்டு வரப்பட்ட மெடிசனும் இந்த இடத்துல வந்து இவங்க கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எலும்பு, மூட்டு, வாதம், மலச்சிக்கல், அதாவது மூலவியாதி, சிறுநீரக கற்கள், புத்துக்கள், நாட்பட்ட சளி, இரைப்பை அழற்சி இந்த மாதிரி வருத்தங்கள் எல்லாத்துக்கும் கூட இங்க ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. தொற்றாத நோய்களுக்கு மெயினா ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இதையும் தாண்டி சிறுவர்களுக்கு வரும் ஓட்டிசம், மூளை வினைத்திறன் குறைபாடு, ஞாபக மறதி இந்த மாதிரி விஷயம் எல்லாத்துக்குமே சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் வழங்குறாங்க. ஸோ நான் இந்த வீடியோல சொன்ன என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் காத்தான்குடி welcome board கிட்ட இருக்கிற ஐகாவினுடைய வெல்னஸ் சென்டர்ல உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தோட நீங்க வந்து போறதுக்கு முதல் திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஒன்று போட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் அது சிரமம் இல்லாம இருக்கும், அவங்களுக்கும் அது சிரமம் இல்லாம இருக்கும். ஸோ மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. மேலதிக டீட்டெயில்ஸ் எதுவும் கேட்கணும் அப்படின்னு சொன்னா திரையில தர்ற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை வந்து கேட்டுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறதுக்கு முதல் இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.